மக்களை, நான் உங்கள் அருள் மாஸ்டர். லஞ்சு இப்போ தான் சாப்பிட்டேன். நீங்கள் லஞ்சு சாப்பிட்டீங்களா? இன்றைக்கும் வந்து ஒரு வேலையை பற்றி ஒரு டிப்ஸு தான். அதாவது வந்து ஒரு பெரிய நுணுக்கங்கள் தான் நான் சொல்ல போகிறேன் இந்த வேலையில். அதாவது வந்து ஒரு ப்ளவுஸு வந்து நம்ம கட் பண்ணுறோன்னா, கட் பண்ணி தைக்கிறோன்னா, இதுக்கு வந்து அளவு எடுத்து பண்ணுறது ரொம்ப முக்கியமாக, இல்லைன்னா சாம்பிள் ப்ளவுஸ் வச்சு பண்ணுறது ரொம்ப முக்கியமாக, எது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அளவு எடுத்து வெட்டுறது தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சாம்பிள் வச்சு பண்ணுறது ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் பண்ணலாம். இப்போது ஒரு கஸ்டமர் வந்து நிற்கிறாங்கன்னா நம்ம கடையில், அந்த டைமில் நம்ம ஒரு சாம்பிள் ப்ளவுஸ் வச்சு வெட்டுறோன்னா அவங்க பார்த்தாலும் பண்ணலாம். ஒரு டைம் ரெண்டு டைம் பார்த்தா ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃப்ரெண்டுங்களே கூட வந்துருக்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த டைலரிங் பேசிக்கே தெரியாது, ஊசியில் நூல் கூட கோக்க தெரியாது. ஏன்னா நம்ம பண்ணுறதை பார்த்தா அவங்களும் பண்ணலாம். சாம்பிள் ப்ளவுஸு நம்ம போட்டு வெட்டுறதை பார்த்து அது ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் சுலபமாக கற்றுக்கலாம். ஏன்னா மெஷர்மெண்ட்டு எடுத்து வெட்டுறது கொஞ்சம் ஜீர்ணிக்க முடியாது தான். அந்த ஜீர் நின்றுட்டிங்கன்னா வேலையில் நீங்கள் தான் டாப், யாரும் கிட்ட நெருங்க முடியாது, கஸ்டமரும் உங்களை விட்டு போக மாட்டாங்க. இப்போ ஒரு ஊரில் வெளிநாட்டிலே இருக்கிறாங்க, அங்கேருந்தே உங்களுக்கு கொரியர் போட்டுருவாங்க, ஷார்ட் பேப்பரில் மெஷர்மெண்ட் எழுதி அனுப்பிச்சிடுவாங்க, அதை வச்சு நம்ம பண்ணி கொடுக்கலாம். அப்போ அளவு எடுத்து வெட்டுறது தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்ம முதல் பழகணும். அது பழகிட்டிங்கன்னா சாம்பிள்லாம் ரொம்ப ஈஸிங்க. அது நான் மெஷர்மெண்ட்டு வீடியோ, கட்டிங் வீடியோ நிறைய போட்டிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரியும். அந்த கட்டிங்கை வச்சு அந்த நான் போட்ட கால்குலேஷன் கணக்கு அதை வச்சு தான் நிறைய கஸ்டமருக்கு நாங்கள் பண்ணித்தரோம். எந்த ஃபால்ட்டும் வந்ததில்லை, நல்லா தான் போயிட்டுருக்கு. நீங்கள் அதை வச்சு பார்த்து கற்றுக்குங்க. என்ன மெஷர்மெண்ட்டு எடுத்து பண்ணுறது தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அந்த பண்ணிட்டீங்கன்னா யாரும் வேலையில் நம்மக்கிட்ட ஜெயிக்க முடியாது, கஸ்டமரும் நம்மளை விட்டு போக மாட்டாங்க.